நீண்ட காலமாகவே சூர்யா வெற்றிமாறன் இணையும் வாடிவாசல் படத்திற்காக ரசிகர்கள் வெறித்தனமான காத்திருப்பில் உள்ளனர். இப்படம் தொடர்பான அறிவிப்பு வெளியாகி சில ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் இன்னமும் வாடிவாசல் துவங்கவில்லை. இந்நிலையில் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை பார்ட் 2 வெளியாகி வரவேற்பை பெற்று வரும் நிலையில் விரைவில் வாடிவாசல் படத்திற்கான பணிகள் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ் சினிமாவில் தொடர் ஹிட் படங்களை கொடுத்து வரும் வெற்றிமாறன் இயக்கத்தில் கடந்த 20ஆம் தேதி திரையரங்களில் வெளியானது விடுதலை பார்ட் 2. விஜய் சேதுபதி சூரிய நடிப்பில் வெளியான இப்படத்தின் கதைக்களம் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் வரலாறு மற்றும் தமிழ்நாடு அரசியல் வரலாற்றை கூறும் விதமாக அமைக்கப்பட்டிருந்தது. இப்படம் பல தரப்பில் இருந்து பாராட்டுக்களை பெற்று பாக்ஸ் ஆபீஸில் நல்ல வசூலையும் பெற்று வருகிறது. விடுதலை 2 பாகங்களுக்கான பணிகள் 5 ஆண்டு காலமாக நடந்து வந்த நிலையில் வாடிவாசல் தொடர்ந்து தள்ளி போய் கொண்டே இருந்தது. இந்நிலையில் தற்போது வாடிவாசல் படம் குறித்தான பேச்சுக்கள் சோசியல் மீடியாவில் பரவலாக எழுந்துள்ளன. அடுத்ததாக இப்படத்தை இயக்கப் போவதையும் வெற்றிமாறன் உறுதிப்படுத்தியுள்ளார். இதனால் சூர்யா ரசிகர்கள் குஷியில் உள்ளனர். விரைவில் வாடிவாசல் படத்திற்கான பணிகள் துவங்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் வாடிவாசல் குறித்து தற்போது லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி ஜல்லிக்கட்டை மையமாக வைத்து இப்படம் உருவானாலும் தனது பாணியில் வாடிவாசலிலும் வெற்றிமாறன் அரசியல் பேச உள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் இப்படம் 3 பாகங்களாக உருவாக இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் வாடிவாசல் திரைப்படத்தின் பணிகள் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் சென்னையில் தொடங்க உள்ளதாக கூறப்படுகிறது. படத்திற்கான பணிகளை லண்டனில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அனிமேஷன் இறுதிக்கட்டத்தில் உள்ளன என இப்படத்தின் தயாரிப்பாளர் எஸ் தானு கூறினார். இதனால் சூர்யா மற்றும் வெற்றிமாறன் ரசிகர்கள் இந்த படத்திற்கு அதிக எதிர்பார்ப்பில் உள்ளனர். தற்போது இந்த செய்தி இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. வாடிவாசல் படத்தில் சூர்யாவுடன் இயக்குனர் அமீர் மற்றும் தமிழ் இருவரும் இணைந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளனர். தற்போது கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ படத்தில் நடித்து முடித்துள்ளார் சூர்யா. இதனையடுத்து தற்போது அவரது நடிப்பில் ஆர்ஜி பாலாஜி இயக்கத்தில் சூர்யா 45 உருவாக்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக சூர்யாவின் படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. இருப்பினும் சூர்யாவின் லைன் அப் நம்பிக்கை தரும் வகையில் உள்ளது. ரெட்ரோ, ஆர்ஜி பாலாஜி படம், வாடிவாசல் என சூர்யாவின் அடுத்தடுத்த படங்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் உள்ளது. எனவே சூர்யா மீண்டும் தொடர் வெற்றிகளை குவித்து டாப் கியருக்கு வருவார் என அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.